ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. உபயோகம் இல்லாத பொருட்கள் வீட்டுக்கு பளு, வேலைக்காகாத யோசனைகள் மனதுக்கு பளு, மற்றவனுடைய சொத்தை அபகரிக்கிறவன் இந்த பூமிக்கே பளு. அரசாங்கமும் இலவசத்தை குறைத்து அவர்களுக்கு நிரந்தர வருவாய் வரும்படி வழிவகுத்தால் இலவசம் என்பதே இருக்காது. அப்படியே ஒரு தந்தை தன் குழந்தைகளுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவர் சாப்பிடாமல் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பதை விட அவங்களையும் கஷ்டப்பட்டு வேலை செய்யும் பழக்கத்தை பழக செய்தால் அவர்களும் ஒரு உயர்ந்த இடத்தை அடைவார்கள். ஒரு விஷயம் நண்பா, நம்ம பெண் குழந்தை வளர்ந்து தாய்க்கு ஒரு சிநேகிதியாவாள். அதேபோல் ஆண் குழந்தை வளர்ந்து தந்தைக்கு எதிரியாக மாறுகிறான். இது ஜீர்ணிக்க முடியாத உண்மை. எந்த தந்தையும் நிராகரிக்கும் சத்தியம். ஒரு தாயாக, ஒரு மனைவியாக, ஒரு மகளாக ஒரு பெண் மட்டும்தான் பாசத்தை பங்கிட்ட முடியும். இது முற்றிலும் உண்மை. நீ உடனே பணக்காரனாகவோ உயர்ந்தவனாகவோ வெற்றி பெற முடியாதவனா என்பது உண்மையா இருக்கலாம். ஆனால் என்னைக்குமே நடக்காது என்பது மட்டும் என்பதுதான் உண்மையல்ல. சாதிக்க வேண்டும் என்று உறுதி மனதில் இருந்தால் இந்த உலகத்திலே சாத்தியமாகாததே இல்லை. மனதில் உறுதி வேண்டும் என்பதுதான் உண்மை. என்னைக்குமே நடக்காது என்பது மாபெரும் பொய். நீ வருங்காலத்தை மாற்ற முடியாது. ஆனா நம்ம பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளலாம். அந்த நல்ல பழக்கங்கள் நம்ம எதிர்காலத்தை கண்டிப்பாக மாற்றிவிடும் நண்பா. பணக்காரர்களை, உயர்ந்தவர்களை, செலிபிரிட்டிகளை பார்த்தால் எல்லோரும் கௌரவிக்கிறார்கள். அவர்களுடைய அறிமுகத்துக்காக எதிர்பார்க்கிறார்கள். ஆனா நம்ம சொந்தக்காரன் கோடீஸ்வரனானாலும் பேரும் புகழும் வந்தாலும் ஒரு நல்ல பதவியில் இருந்தாலும் சகிக்கவே மாட்டார்கள். வயித்தை அடித்துக்கொண்டு அழுவார்கள். பொறாமை பிடித்து பைத்தியமாகி விடுவார்கள். நமக்கு வராதது அவனுக்கு வந்தது என்று வயித்தெரிச்சல், பொறுத்து கொள்ள மாட்டாங்க படுபாவிங்க. எப்போ மறுபடியும் நம்ம மாதிரி தெருவுக்கு வருவானா என்று எதிர்பார்ப்பு வேறே. அயோக்கிய ராஸ்கல்ஸ். நம்ம வாழ்க்கையில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதை விட அட்ஜஸ்ட்மெண்ட் வாழ்க்கை என்பதுதான் முற்றிலும் உண்மை. அப்போதான் சந்தோஷமாக இருக்கும். எல்லாமே இருந்தும் ஏதாவது ஒரு குறை, அதுதான் வாழ்க்கை. தெரிந்து கொள் நண்பா, இது உண்மை.